வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், vino wire crafts. இன்றைக்கி பார்டர் டிசைன் வச்சு ஜிக்ஜாக் மாடல் கூட எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சென்டரில் வந்து மெஷர்மெண்ட் பதினேழு சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். எடுத்து மொத்தம் பதினெட்டு லைன் பின்னிருக்கேன். இதில் நீளம் பார்த்தா பதினாறு சென்டிமீட்டர் வருது. அகலம் வந்து கரெக்டாக ஒரு ஸ்கேல் அளவு இருக்குது. இப்போது இதுக்கு மூணு கலர் எடுத்துக்கலாம். இந்த க்ரீனை வந்து மேலே கீழே பார்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லோவும் ரோஸும் வந்து ஜிக்ஜாக்காக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி பின்னுறது அப்படின்றதுக்காக. இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து ப்ளெயினாக இந்த மாதிரி க்ரீனில் வந்து பின்னிக்கலாம். பின்னி முடிச்சுட்டு காட்டுறேன். க்ரீன் கலர் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதுக்கு அடுத்து எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். எனக்கு மொத்தம் அறுபத்தி எட்டு நாட் கிடச்சிருக்கு. நான் வந்து நாலு நாளாக பிரிச்சிருக்கேன். அதாவது நாலு நாளாக பிரிச்சுக்கணும். மூணுக்கு ஒன்று அந்த மாதிரி பேட்டர்னில் வந்து பின்ன ஸ்டார்ட் பண்ணணும். எப்படின்னு பார்ப்போம். இப்போ மூணு ரோஸ் கலர் ஒரு எல்லோ கலர் பின்னிருக்கேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக பின்னணும். இப்போ இந்த எல்லோ பின்னியாச்சு. இதுக்கு பின்னாடி இருக்க ரோஸை முன்னாடி எடுத்துக்குவோம். எடுத்து மூணு நாட் போட்டுக்குவோம். போட்டாச்சு. இதுக்கு அடுத்து வந்து இந்த ரோஸை பின்னாடி கொண்டு போயிட்டு பின்னாடி இருக்க எல்லோ கலரை வந்து முன்னாடி கொண்டு வரணும். அதாவது ரெண்டு ஒயர் வச்சு இப்படி பின்னாடி இந்த மாதிரி கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு எல்லோ கலர் பின்னிக்குவோம். இப்போ எல்லோ கலர் பின்னாடி போயிடுச்சு. இப்போ ரோஸ் கலர் வந்து முன்னாடி எடுத்துக்குவோம். ரோஸ் கலர் எடுத்து ஒன்று ரெண்டு மூணுன்னு போடணும். அதுக்கடுத்து ஒரு எல்லோ, மூணு ரோஸு, ஒரு எல்லோ ரோஸு, இதே மாதிரி தான் இந்த ரவுண்ட் ஃபுல்லாக பின்னணும். அடுத்த லைன் எப்படின்னு நான் காட்டுறேன். இது ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் போட்டுக்கோங்க. நான் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த லைனில் வந்து ரெண்டு ரோஸு ரெண்டு எல்லோ ரெண்டு ரோஸ் ரெண்டு எல்லோ இந்த மாதிரியே தான் இந்த ரவுண்டு ஃபுல்லாக வரும். இப்போ இங்கே ரெண்டு ரோஸ் போட்டிருக்கோம். இந்த மூணு இருக்குல்ல, அந்த மூணுக்கு நடுவில் ரெண்டு, இது ஒரு எல்லோ இருக்கனால இந்த எல்லோக்கு இந்த சைடு ஒரு எல்லோ, இந்த சைடு ஒரு எல்லோ, அந்த மாதிரி பின்னிக்கணும். இப்போது இந்த ரோஸை பின்னாடி வச்சுட்டு இங்கே முன்னாடி இந்த ரெண்டு எல்லோ பின்னிக்கலாம். இப்போது ரெண்டு ரோஸ் பின்னி ரெண்டு எல்லோ பின்னியாச்சு. இதுக்கு அடுத்து ரெண்டு ரோஸு, இதே மாதிரி மாற்றி மாற்றி ஒரு லைன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அஞ்சாவது லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அஞ்சாவது லைன் எப்படின்னா இந்த எல்லோ எல்லோ கலர் வந்து கூட்டிக்கணும், ரோஸை குறைச்சிக்கணும். போன தடவை என்ன செஞ்சோமோ அதே மாதிரி தான். ஒரு ரோஸு மூணு எல்லோ, ஒரு ரோஸு மூணு எல்லோ, இதே மாதிரி தான் வரும். இந்த ரவுண்டு ஃபுல்லாக இந்த பேட்டர்னில் வந்து பின்னிக்கலாம். அதுக்கடுத்து ஆறாவது லைனில் வந்து எல்லோ கலரில் மட்டும் ப்ளெயினாக ஒரு ரவுண்டு பின்னணும். அந்த ரெண்டு லைனை முடிச்சுக்கலாம்.
நான் ஆறாவது லைன் வந்து பிளெயினாக எல்லோ கலரில் முடிச்சிட்டேன். அடுத்த லைன் எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து இந்த ரோ இந்த ரோஸ்க்கு இந்த ரோஸ்க்கு இடையில சென்டரில் இருக்க இந்த எல்லோ இருக்கு இல்லையா, அதாவது ஒன் டூ த்ரீ இந்த மூணாவது நாட்டு இந்த இடத்துல ஒரு ரோஸ் கலரில் ஒரு நாட் போட்டுக்குவோம். ஒரு ரோஸ் கலர் not போட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு மூணு எல்லோ கலர் பின்னிக்கலாம். இப்போ மூணு எல்லோ பின்னியாச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் இந்த சென்டரில் வந்து கரெக்டாக ஒன்று ரெண்டு மூணு வருது இல்லையா, இந்த சென்டரில் ஒரு ரோஸ் பின்னிக்கலாம். இப்போது ஒரு ரோஸு மூணு எல்லோ, ஒரு ரோஸ் மூணு எல்லோ, ஒரு ரோஸ் மூணு எல்லோ. நான் ஸ்டார்டிங்லேயே வந்து நாலு நாளாக பிரிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதாவது கீழே ஸ்டார்ட் பண்ணுமா மூணு ரோஸு ஒரு எல்லோ. இந்த இடம் பாதி முடிஞ்ச உடனே திருப்பி இது ஜிக்ஜாக் மாடல்னால இங்கே வந்து ஒரு ரோஸ் மூணு எல்லோ வரும், சரிங்களா? இதுக்கு அடுத்து இந்த ஒரு லைன் ஃபுல்லாக இதே பேட்டர்னில் தான் வரும். ஃபஸ்ட்டு இந்த சென்டர் பாயிண்ட்டு மட்டும் கரெக்டாக எடுத்துக்கிட்டால் போதும், அந்த லைன் ஃபுல்லாக கரெக்டாக வந்துடும். இது ஃபுல்லாக முடிச்சிடுறேன்.
ஒரு லைன்
லைன் ஃபுல்லாக ஒன்றுக்கு மூணுன்னு சொல்லி வச்சு முடிச்சிட்டேன். இப்போது இந்த ரோஸுக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து ரெண்டு ரோஸ் வரணும். இந்த எல்லோவுக்கு சென்டரில் வந்து ரெண்டு ரோஸ் வரும். அதாவது ரெண்டு ரோஸு ரெண்டு எல்லோ ரெண்டு ரோஸு ரெண்டு எல்லோ இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி பின்னிக்கணும். இந்த லைன் ஃபுல்லாக வந்து நமக்கு ரெண்டு ரெண்டாக வரும், மாற்றி மாற்றி பின்னிக்கணும். இந்த ஒரு லைனை முடிச்சிடலாம். ஒரு லைன் ஃபுல்லாக முடிச்சாச்சு.
ஒரு.
இதுக்கு அடுத்து வந்து இந்த ரோஸ்க்கு இந்த சைடு இந்த சைடு வந்து மொத்தம் மூணு நாட் போட்டுக்கணும். இதை எல்லோவுக்கு சென்டரில் ஒரு நாட் போட்டுக்கணும். இதே மாதிரி தான் ஒரு எல்லோ மூணு ரோஸு ஒரு எல்லோ மூணு ரோஸு இதே மாதிரி இந்த லைன் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. இந்த ஜிக்ஜாக் மாடல் தெரியுது பாருங்கள், அது எல்லோ கலரில் இதாங்க. இவ்வளோதான் இந்த மாடல். இதுக்கப்புறம் அந்த லாஸ்ட் ரெண்டு லைன் கீழே க்ரீன் போட்டோம் இல்லைங்களா, இதே மாதிரி மேலேயும் ரெண்டு லைன் பார்ட்ரு கொடுத்தா இந்த கூடை முடிஞ்சதுங்க. நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன். அந்த லாஸ்ட் ரெண்டு லைன் பின்னி முடிச்சுட்டு நான் ஹேண்டில் போட்டு முடிச்சிட்டேன். அவ்வளோதான், இந்த கூடை முடிஞ்சதுங்க. வேறு ஏதாவது மாடல் வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.